அனைவருக்கும் வணக்கம். மகர ராசி மகர லக்னத்துல பிறந்தவங்க நீங்களா இருந்தா இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் நவம்பர் டிசம்பர் மாதத்திற்கான ராசி பலன் அமைப்பை பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்து ஒன்பது மாதங்களா உங்களுக்கு அப் அண்ட் டவுன் அமைப்பா தான் இருக்கு. எதிர்பார்த்த எந்த விஷயமும் முழுமையான பூர்த்தி அடையவில்லை. மேலும் தொண்ணூறு நாட்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எஞ்சிருக்கிற மூணு மாசம் மகர ராசிக்கு மகர லக்னத்துக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மகர லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ராகு தசையோ குரு தசையோ புதன் தசையோ நடப்புல இருந்ததுன்னா மேல நான் சொல்ற பலன்கள்ல பாதி அளவுக்கு தான் நல்ல பலன்கள் இருக்கும். மற்ற தசாபுக்தி அமைப்பு நடக்கிறவங்களுக்கு முழு நல்ல பலனும் இருக்கும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ராசி ஒளி பொருந்திய தன்மையில இருக்கிறதுனால இவ்வளவு நாள் எண்ணி செயல்படுத்த முடியாத எல்லா நல்ல காரியங்களும் நடக்கிறதுக்கான அமைப்பு இருக்கு. வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ரொம்ப நாளா தடையா இருந்த காரியங்கள் நல்லபடியா நடக்கிறதுக்கான அமைப்பு இருக்கு. நண்பர்களோட சேர்ந்து பார்ட்னர்ஷிப்ல தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா தடையா இருந்த அமைப்பு இப்ப செயல்படுத்துறதுக்கான நேரமா இந்த மூன்று மாத காலம் இருக்கும். பத்தாம் இடம் வலுவா இருக்கிறதுனால தொழில் அமைப்புல புதிய அறிமுகம் கிடைக்கும். அதிக அளவுல லாபமான அமைப்பு இருக்கிறதுக்கான அமைப்பு இருக்கு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தூர இடங்களுக்கு போறதுக்கான அமைப்பை தவிர்த்துக்குங்க. தூர இட பயணம் அந்த அளவுக்கு சாதகமா இருக்காது இப்போதைக்கு உங்களுக்கு. கிரக அமர்வுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால ரொம்ப நாளா அரசு வேலைக்கான இருந்த தடை நீங்கும். அரசு வேலை உறுதியா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான அமைப்பு இருக்கும். தற்காலிகமான வேலை அமைப்புல இருந்தவங்களுக்கு நிரந்தரமான வேலை அமைப்பு கிடைக்கும். ப்ரமோஷனை எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கான ப்ரமோஷன் அமைப்பு சாதகமா இருக்கும். எதிர்பாராத பணவரவு உங்களுக்கு உண்டு. ரொம்ப நாளா அடகு வச்சிருந்த பொருட்களை மீட்கிறதுக்கான அமைப்பும் இருக்கும். ரொம்ப நாளா உங்களுக்கு வெளியில சாதகமான பலன் இருக்கிறப்ப வீட்டுல டிஸ்டர்ப் ஆவீங்க. வீட்டுல கொஞ்சம் நல்லா இருக்கிறப்ப வெளியில டிஸ்டர்ப் ஆகிறதுக்கான அமைப்பு இருக்கும். இந்த எஞ்சிருக்கிற மூணு மாசம் வீட்டுல வெளியிலன்னு சொல்லிட்டு ரெண்டுமே உங்களுக்கு சாதகமான அமைப்பு இருக்கும். உங்க பேச்சுக்கு வீட்லயும் வெளியிலயும் மதிப்பு கூடும். இது வரைக்கும் உங்களை மதிக்காத சொந்தங்கள் கூட உங்களை நாடி வரத்துக்கான அமைப்பு இருக்கு. படிக்கும் இளம் பருவத்தினருக்கு படிப்பின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். புதன் வலுவா இருக்கிறதுனால வேலை சம்பந்தமா தொழில் சம்பந்தமா வெளியில போறவங்களுக்கு தூர இடங்க தூர இட பயணம் சாதகமற்ற தன்மை இருக்கும். அதே சமயம் படிப்புக்காக தூர இடங்கள்ல தங்கி படிக்க படிக்கிறவங்களுக்கான சாதகமான அமைப்பு இருக்கும். ஆலய வழிபாடு செய்யறதுக்கான ஆர்வம் அதிகரிக்கும். பன்னெண்டு ராசிகள்லயே மகர ராசிக்கு சிறப்பான நல்ல அமைப்புகள் பொருந்தி இருக்கிறதுக்கான அமைப்பு இந்த மூணு மாசம் இருக்கு. அடுத்தபடியா பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நீங்க பச்சை நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. அடுத்தபடியா உங்க வீட்டுக்கு அருகாமையில துர்க்கையம்மன் ஆலயம் இருந்தா அங்க ராகு காலத்துல தீபம் ஏத்தி வழிபடுங்க. உங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரங்கள் செய்யறதன் மூலியமா உங்களுக்கு ரொம்ப நாளா தடையா இருந்த பல சுப காரியங்கள் நல்லபடியா நடக்கும். அரசு வேலைக்கான அமைப்பு இருக்கும். வேலையில நிரந்தரமான அமைப்பு, பர்மனன்ட் ஜாப் கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தைக்கான அமைப்பு இருக்கும். இந்த எஞ்சிருக்கிற மூணு மாதமும் நீங்க வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தா துர்க்கை அம்மன் தான். உங்களோட அமைப்புக்கு உள்ளவங்க அந்த ஆலயத்துக்கு சென்று சிறப்பாக வழிபட்டு உங்களுக்கான பலன்களை அதிகப்படுத்திக்கிங்க. எல்லாரும் நல்லா இருப்பீங்க. நன்றி, வணக்கம். வேற ஒரு பதிவுல பார்க்கலாம்.